ஆச்சரியம் கலந்த அதிசயத்தக்க வகையில் வளரும் சிவலிங்கம் கொண்ட கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டம் கரிம்பேடு கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு நாதாதீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோவிலில் ராஜகோபுரம் மற்றும் பிற சன்னதிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இருப்பினும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததால் சாமி தரிசனம் செய்ய வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். வரலாற்றில் சிறப்புமிக்க கரிம்பேடு நாதாதீஸ்வர சுவாமி திருக்கோயில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. மன்னரின் கனவில் தோன்றிய இறைவன் நாரகரம்பேடு என்ற இடத்தில் நாதாதீமுள் செடிகள் நிறைந்த புற்றின் நடுவில் எட்டு அங்குல லிங்கமாக அருள்பாலித்ததாக கூறப்படுகிறது. இந்த லிங்கம் நாளடைவில் ஒன்றேகால் அடி உயரத்திற்கு வளர்ந்து சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கிறது. நாரகரம்பேடு என்ற ஊர் மருவி கரிம்பேடு என்றும் நாதாதீமுள் செடியில் இறைவன் தோன்றியதால் நாதாதீஸ்வர சுவாமி என்றும் அழைக்கப்படும் இந்த திருத்தலம் வரலாற்றுச் சிறப்புமிக்கதாகும். திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கின. ஜூலை ஆறாம் தேதி இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், பூர்ணாஹூதி, தீப ஆராதனை நடைபெற்றன. ஜூலை ஏழாம் காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள், மகா பூர்ணாஹூதி, கலசோத்தாபனம் ஆகியவை நடைபெற்றன. பூஜை செய்யப்பட்ட புனித கலசங்களை திருக்கோயில் இணை ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் ரமணி, சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், முன்னாள் அறங்காவலர் சுரேஷ் பாபு மற்றும் திருக்கோயில் குருக்கள் ஆகியோர் மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். ராஜகோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அகத்தீஸ்வரர், காமாட்சியம்மன், சிதம்பரீஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், கொடிமரம், உமாமகேஸ்வரர், உமாமகேஸ்வரி, அருள்மிகு ஞானாம்பிகை ஆகிய சுவாமி சன்னதிகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மகா கும்பாபிஷேகத்தை காண திரளான பக்தர்கள் குவிந்த நிலையில் ராஜகோபுர நுழைவு வாயில் முன்பு போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்லாததால் பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் பல பக்தர்கள் காயமடைந்தனர். போலீஸ் பாதுகாப்பு பணியில் இல்லாதது பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. கோயில் நிர்வாகமும் போதிய முன்னேற்பாடுகளை செய்யவில்லை என்றும் உரிய போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யத் தவறியதே பக்தர்கள் அவதிப்பட முக்கிய காரணம் என்றும் பக்தர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் பல பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.